வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுபடை முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக பெரியவர்களே, பக்த கோடிகளே, தமிழ்க்கடவுளாம் முருகப்பெருமானின்
வாப்பா வா வா
vaigasi நட்சத்திர பிறந்தநாள் விழா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமை அன்று உலகமெங்கும் முருகர் பக்தர்களால் உலகெங்கும் இருக்கின்ற murugan திருத்தலங்களில் முருகனுடைய அவதரித்த நாளாகவும் பிறந்த நாளாகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது.
வா வாப்பா வா வா வா. என்ன இல்லை, டெய்லி தந்துக்கிறேன். வா மாமா.
திருவண்ணாமலை மாவட்டம் polur கோவிந்தசாமி தெருவிலே இருக்கின்ற ஆறுபடை murugan அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய அலுவலகத்திலே மாலை பக்தர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அந்த நன்னாளில் தயிர், மோர் பாக்கெட், ஜூஸ் பாக்கெட், பச்சை வேஷ்டி பக்தர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கு வழங்கப்பட்டது.
இப்படி வாடா ஜெகனே.
தொடர்ந்து மாலை
ஆ
ஆறு முப்பது மணி அளவில் polur அருகில் உள்ள செவ்வாய் தோஷம் சிறப்பு தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஆர் தண்டபாணி சாமி திருக்கோயில் குணத்தூர்
வா வா. உள்ளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி
திருக்கோயில் அடிவாரத்திலே
ஆ ஒன்று
ஐநூறு.
வருகை தந்த பக்தர்களுக்கு
ஆ
வா மாமா, உங்க கையால் கொடு மாமா. வா மாமா, மாமா கொடு மாமா.
பச்சை வேஷ்டியும் தயிர் பாக்கெட்டும்
இரு இரு, கீழே போச்சு.
ஜூஸும் வழங்கி ஏழை எளியவர்களுக்கு
கிளாஸ் கையில் வச்சு
ஆ போதும் போதும்.
நிதியடியும் வழங்கப்பட்டது.
நீ வாமா.
இந்த விழாவிலே ஆறுபடை murugan அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வாங்குற மாதிரி கொஞ்சம் நீ வாங்குற மாதிரி. ஆ இந்தா, ஏய் ஆ போடாரா முதல்ல. வீடு அப்படி போயிடு, இந்த பக்கம் போ ராஜா, அப்படி போ.
சாப்பிடு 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 சாப்பிடு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
போட்டோ எடு.
ஆன்மீக பெரியவர்களே, பக்த கோடிகளே, எங்களுடைய ஆறுபடை murugan ஆன்மீக சேனலை கண்டு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்களுடைய அன்பான ஆதரவை கொடுத்து உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களை சார்ந்த ஆன்மீக பக்தர்களுக்கும் இதை சப்ஸ்கிரைப் செய்து
ஏய் அப்படியே இரு. ஏய் எத்தனை பாய், அப்படியே இரு.
ஆ பத்து செகண்ட்.
உங்களுடைய ஆதரவு தருமாறு இரகரங்கூப்பி வேண்டி விரும்பி ஆறுபடை murugan அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய தலைவர் savaran ஆ கருணாநிதி என்கின்ற கருணாசாமி மற்றும் நிர்வாகிகள் சார்பில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கையில் வாங்க வா.
எல்லோருக்கும் வணக்கம்.
ஆமாம், போட்டோ வீடியோ வீடியோ.
இன்று நாம் காண்பது காகத்துக்கு உணவு வைத்தால் அதனால் ஏற்படும் பலன்கள் நிறைய உண்டு. குறிப்பாக சனிக்கிழமை அன்று காலையிலே காகத்துக்கு வீட்டிலே அன்னதானம் செய்யவில்லை என்றாலும் காகத்துக்கு பிடித்தமான மிச்சர், காராபூந்தி, ஸ்வீட்டு, உலர்ந்த திராட்சை இதிலெல்லாம் வைத்து அன்றைய தினம் காகத்துக்கு நாம் வைத்தால் நாம் முன்னோர்களுக்கு செய்கின்ற அன்னதானம் கொடுக்கின்ற பாக்கியமாக கருதப்படும். காக்க காகம் வடிவத்திலே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நம்ம வீட்டிலே இறந்தவர்கள் அனைத்து முன்னோர்களும் காக வடிவத்திலே நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து மகிழ்ச்சியோடு அந்த அன்னதானத்தையும் பிடித்தமான மிச்சர், காரா பூந்தி, பழ வகைகள் உண்டு.
ஆமா குட்டி வா.
ஆ
காகத்துக்கு தண்ணி வைத்தால் நம்ம வீட்டிலே நல்ல பல்வேறு பலன்களும் கிடைக்கும்.
ஆ வாடா. வா, சும்மா வாங்கிக்கோ வா. சும்மா வாங்கிக்கோ.
துஷ்ட தேவதைகள் விலகி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு
வா அப்படி அவங்க
காவலாக இருப்பார்கள் என்கின்ற ஐதீகம். இதோ அந்த காணொலி காட்சியை காணுங்கள்.
போட்டோ.
polur இலே ஒரு முருக பக்தர் ஒரு பத்தாண்டு காலத்துக்கு மேலாக தினசரி காகத்துக்கு காலையிலே ஆறு முப்பது மணி அளவில் ஏழு மணிக்குள்ளாக தினசரி
ஆ போதும்.
இரு இரு, வாமா அப்படி நில்லு.
காகத்துக்கு மிச்சர், காரா பூந்தி, ஸ்வீட், திராட்சை கலந்த காலையிலே வைக்கின்ற வைக்கிறார். தினசரி அந்த காகம் மட்டுமல்லாமல் அணில்,
ம். செருப்பு
ஆன் பண்ணு.
மைனா குருவி, வெள்ளைக்குருவி உள்ளிட்ட அனைத்து ஜீவனங்களும் தினசரி வந்து காலையிலே மிச்சரையும் அந்த உலர்ந்த திராட்சையும் சாப்பிட்டுவிட்டு அங்கே தாகத்துக்கு தண்ணி அருந்துகின்ற காட்சியை இந்த காணொளியாக நீங்கள் பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் மாடியோ அல்லது வீட்டில் அருகிலோ இதே போன்று தினசரி வைத்து பாருங்கள்.
எடுத்துன்னு தான் இருக்கேண்ணா. எடுத்துன்னு எடுத்துன்னு தான் இருக்கிறேண்ணா.
பல்வேறு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை கண்டுகளித்து இந்த ஆறுபடை murugan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.
கோயில் வாசல்
பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா.
வேற யாரும்
பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. ஆடும் மயிலேறி ஆடும் மயிலேறி ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா.
ஆ கட் பண்ணிட்டா? எடுத்துட்டேன்.
உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா. முருகா உள்ளம் உருகுதையா.
ஆமா.
பாசம் அகல்றதையா, வந்த பாசம் அகல்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. ஈசன் திருமகனே, ஈசன் திருமகனே,
ஆண்ணா ஃபோட்டோ எடுத்துட்டேன். ஆண்ணா
ஈசன் திருமகனே, எந்தன் ஈனம் மறைந்ததப்பா.
ஆண்ணா.
உள்ளம் உருகுதையா. ஆறு திருமுகமும் ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா. ஆறு திருமுகமும் உன் அருளை வாரி வழங்குதையா.
வீரமிகும் தோளும் வீரமிகும் தோளும் கடம்பும் வெற்றி முழக்குதப்பா, உள்ளம் உருகுதையா. கண் கண்ட தெய்வம் ஐயா, கண் கண்ட தெய்வம் ஐயா, நீ இந்த கலியுக வரதனையா. கண் கண்ட தெய்வம் ஐயா, நீ இந்த கலியுக வரதனையா. பாவி என்றிகழாமல், பாவி என்றிகழாமல் எனக்குன் பதமலர் தருவாயப்பா. உள்ளம்.